நிகழ்வுகளை இரண்டு நிகழ்வுகளாக பிரித்திருக்கிறோம். ஒன்று உயிர் பற்று, இன்னொன்று உடல் பற்று. இந்த மாதத்துல உயிர் பற்று மாதமாக இதை நாம் கொண்டாட வேண்டும். இதுதான் மிக முக்கியமான காரணம். அதே போல ஆடி மாதம் என்பது நம்முடைய கருப்பை தொடர்பானது, நம்முடைய ஜென்மா தொடர்பானது. எல்லோருக்கும் ஜென்மராசி கடகம்தான். நம்ம பல பிரிந்து பிரிந்து இருந்தாலும் எல்லோரும் ஒரு தாய் மக்கள் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அதை போல எல்லோருக்கும் ராசி கடகராசி. அப்ப கடகராசி மாதம் என்று சொல்லுகின்ற மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல சுப நிகழ்வுகளை தவிர்த்து விட்டு மனம் சார்ந்து உடல் சார்ந்து மனதையும் உடலையும் வளப்படுத்துவதற்கான பயிற்சிகளை செய்யணும். அதுதான் இங்க முக்கியம். இன்னும் ரொம்ப ரெண்டு காரணம் முக்கியமான காரணம். ஒன்று, குரு உச்சம் இந்த ராசியில, இதுல கடகத்துல குரு எப்பொழுதுமே சுயநலம் தவிர்த்து பிறர் நலம் பேணுபவர். எனவே கடகத்தில் சூரியன் வந்து அமர்கின்ற அந்த மாதத்தை குருவினுடைய மாதமாகவே கொண்டாடி பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், உன்னுடைய நலனை பற்றி இந்த காலத்துல எந்த வகையிலும் சிந்திக்க கூடாது என்ற அடிப்படையில இந்த மாதத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதாவது நம்முடைய சுய விசேஷங்களை தவிர்த்து விட்டு ஆன்மீக விஷயங்களையும் தான தர்மங்களையும் நாம் இந்த மாதத்தில் அனுசரிக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான காரணம், சூரியன் நெருப்பு என்ற நெருப்பு பெண்மையிடம் அடங்குகின்ற இந்த மாதம் இது. எனவே அந்த நெருப்பு என்பது எப்பொழுதும் ஜுவாலை தன்மையோடு இருக்கும்போதுதான் விசேஷங்களை செய்வது என்பது வழக்கம். எனவே பெண்ணிடம் ஐக்கியமாகி இருக்கிற, அதாவது கடகத்தில் ஐக்கியமாகி இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய முழுமையான வலிமையை தருவதில்லை. எனவே இந்த மாதத்தில் உடல் சார்ந்த விசேஷங்களை தவிர்த்து விட்டு, அதாவது சுயநலம் சார்ந்த விசேஷங்களை தவிர்த்து விட்டு முழுமையாக பொதுநலம் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்த விசேஷங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியம். நீங்க கொண்டாட்டம் என்று துவங்கிவிட்டால் உடல்ல இருக்கக்கூடிய சக்தி விரயமாகும். வீட்டு விசேஷம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சக்தி விஷ விரயமாகும். வீட்டு விசேஷங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு சக்தி சேமிக்கக்கூடிய இந்த காலமாக நாம் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பல ஜோதிட காரணங்கள் உண்டு. கோள்கள்ல மிக முக்கியமான கோள் சந்திரன். இந்த சந்திரன் தான் ரிசீவிங் கெப்பாசிட்டியில ரொம்ப உயர்வான ஒரு தன்மை கொண்டவன். அதாவது உடல் பெறக்கூடிய ஒரு அருகதையை பெற்றிருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் விரயம் இல்லாமல் சக்திகளை சேமிக்கும் போது இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு சிறப்பாக நம்முடைய மக்கள் வாழலாம் என்ற ஒரு அறிவியல் பண்புகளும் இருக்கு. அதனால ரிசீவிங் கெப்பாசிட்டி வலிமையாக்குவதற்காக நம்முடைய கொண்டாட்டங்கள், உற்சாகங்கள் இதையெல்லாம் தவிர்த்து விட்டு ஆன்மீகத்துல இறங்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் தீர்மானித்து இதை கொடுத்திருக்கிறார்கள். இதே அடிப்படையில தான் புதிய மணமக்களை பிரித்து வைப்பது. ஏன்னா கரு உருவாகக்கூடாது, இந்த மாதத்துல கரு உருவாகக்கூடாது. கரு உருவாவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த, அதாவது சூரியன் பெண்மையோடு ஐக்கியமாகி இருக்கக்கூடிய இந்த வேளையில, அதாவது நீர் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில கரு உருவாகக்கூடாது என்று நம்முடைய அன்பர்கள், நம்முடைய பெரியவர்கள் விரும்பி இருக்கிறார்கள்.